இந்த மாதிரி தமிழ் எழுதுப்பாரு. இங்கிலீஷ் முடிச்சிட்டியா?
தமிழா?
இங்கிலீஷ் ஒருக்கா எழுது, தமிழ் ஒருக்கா எழுது. விடு விடு, வேறு எழுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக எழுத எழுத தான் பழக்கமாகும். ம். உனக்கு தமிழின்னு பேர் வச்சாலும் வச்சேன், நீ எழுதுறத கல்வெட்டில் தான் கொண்டு போய் பொறிக்கணும் போல். இந்த பண்டைய காலத்து தமிழ் எழுத்துக்கள் மாதிரி தான் எழுதிட்டுருக்கிற, ஒன்றும் புரியாமல். இது தமிழா ஜப்பானா ஜிலேபி பிச்சு போட்டதான்னு தான் தெரியல. எழுத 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 தான் தெரியும். இப்போ என் கையெழுத்து எப்படி நீட்டாக இருக்குதா, தெளிவாக இருக்குதா?
ஆமா.
நீ என்ன கொஞ்சம் கொத்தரை வச்சிருக்கிற. கொதறு கொதறு, கொஞ்சம் கொஞ்சமாக கொதறினா தான் அந்த மாதிரி எழுத முடியும். சரியா? கொதறு கொதறு.
கொதறா?
ம், கொதறி வை.
என்ன?
இப்போ நீ எழுதுனதை படி பார்க்கலாம், ஒவ்வொரு வார்த்தையாக படி. அது நான் எழுதுனது, நீ எழுதுனதை படி.
தெரியாதுப்பா.
<laughs> எழுதுனீல.
நீ எழுதுனது உனக்கே தெரியல. ஏடா எங்கடா யா போட சொன்னால் டபுள்யூ போட்டு வச்சிருக்கிற, தமிழ் இங்கிலீஷ் கொண்டு வந்து வச்சிருக்கிற.
இன்னதான் அப்படி போடுதுன்னு நினைக்கிறேன். யா வந்து இந்த இதை போடுது.
யாருக்கு தான் டபுள்யூ போட்டு வச்சிருக்கிறியா?
கரெக்டாக எழுதுங்க மகனே.
அதே தமிழின் பேர் வச்சதுக்கு அந்த தமிழ் எழுத்துக்கள் இருக்கும் தெரியுமா, குழப்பி வச்சு அந்த மாதிரி எழுதிட்டு இருக்குது. கல்வெட்டில் வேணால் எழுதலாம் மகனே, சரியா? எழுதி பழகு நல்லா, பல்ல காட்டாத. லீவில் ஃபுல்லாக தினமும் ஒவ்வொன்றா எழுதுற.
எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
பிகேஜி.
என்னது?
எல்கேஜி.
கரெக்டாக சொல்லு, எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
எல்கேஜி.
ம், எழுது.
சொல்லி கொடுக்குவா.
ஏ மிஸ்ஸு.